Vellore மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விபத்துகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக கடந்த வருட ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்குது. அதில் அதிகப்படியான இழப்புகள், நான் இந்த தருணத்தில் நெகட்டிவாக சொல்ல விரும்பலை, இழப்புகள் அப்படின்னு நான் அந்த வார்த்தையை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த இழப்புகள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வித்தவுட் ஹெல்மெட் தான். அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஹெல்மெட் நிச்சயமாக அவர்கள் அணிய வேண்டும். அதுக்காக இந்த ஜனவரி ஒன்று முதல் காவல்துறையில் என்ன ஒரு முடிவை மேற்கொண்டிருக்கிறோன்னு சொன்னால், ஒரு ஹெல்மெட் போடாமல் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள போலீஸ் கேஸ் போடுறதுக்கு பதிலாக வெஹிக்கிளை பிடிப்போம். ஹெல்மெட் கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் வெஹிக்கிளை அனுப்புவோம். ஸோ that case போட்டால் நிறைய பேர் ஃபைன் கட்டுறோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. ஹெல்மெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நூற்றி அறுபத்தி எட்டு பேருக்கு மேலே நம்ம இழந்திருக்கிறோம் இந்த வருடம் மட்டும். அது more than fifty percentage of the total இழப்புகள். ஸோ அதனால் அதை தடுக்கணும் அப்படின்னா அனைவரும் helmet, simple reason, very simple reason, helmet மட்டும் இருந்திருந்ததுன்னா அந்த நபரை நம்ம வந்து காத்திருக்கலாம், அந்த குடும்பத்தை நம்ம காத்திருக்க முடியும். ஸோ அதனால் இது வந்து வெறும் ஹெல்மெட் கேஸ் போடுறதுனால மட்டும் இல்லை, மக்கள் தங்களுடைய பாதுகாப்பாக செய்யணும். அது வந்து ஒரு ப்ரியாரிட்டியாக நம்ம எடுத்திருக்கிறோம். மற்றபடி நிறைய இடங்கள்ல சாலை பாதுகாப்பு அண்ட் இப்போ எளிமையான ஒரு டிராஃபிக் நடக்கிறதுக்கு முக்கியமான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். நிறைய அன்ஆத்தரைஸ்டு ஃப்ளெக்ஸ் பேனர்ஸ், ஹோர்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். சட்ட ஒழுங்கு, குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ருட்டீனான மேட்டர்ஸ். அது எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம கொடுக்க முடியுமோ within the with the available resources நாங்கள் பெஸ்ட்டாக செய்வோம். அதை செஞ்சிட்ருக்கிறோம், மறுபடியும் செய்வோம் அப்படிங்கிற உறுதியை நான் தரேன்.